அப்ப நான் கேட்ட பாட்டுகள் பாடல்கள்லாம் இன்னும் எனக்கு நினைவில் இருக்கிறது. வட்ட வட்ட பாறையிலே, வட்ட வட்ட பாறையிலே, வரகரிசி தீட்டையிலே, சொந்தமுள்ள அத்த மகனே டக்கு முக்குடுக்கு தாளம், நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முக்குடுக்கு தாளம். அது என்ன சொல்ற பாருங்க, அத்தை மக உரல்ல நெல் குத்தல, வட்ட பாறையில போட்டு நெல்லை குத்திக்கிட்டு இருக்கா. வரகரிசி தீட்டுறா, நெல் இல்ல வரகு. வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே, சொந்தமுள்ள அத்தை மகளே டக்கு முக்குடுக்கு தாளம், நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முக்குடுக்கு தாளம். அவன் பாடுறான், சொரண கெட்ட மாமன் பொண்ணே, சொரண கெட்ட மாமன் பொண்ணே, சோரனுக்கு வேணாண்டி, சொந்தமுள்ள அத்தை மகளே டக்கு முக்குடுக்கு தாளம், உன்னோட சொல்லு மட்டும் போது மடி டக்கு முக்குடுக்கு தாளம். இதை தாண்டிய கிராமிய இலக்கியங்கள் எங்க இருக்கு? எங்க இருக்கு? கெண்ட காலழகி கிறங்க வைக்கி மேலழகி, காத்து கருப்படிக்கும் காட்டு வழி போகாத, ஏன் அத்தை மகள பாப்பு நீ அடிக்காதடி டூப்பு, நான் அடுத்த வார சந்தையில வாங்கி தாரேன் சோப்பு, மச்சான் உனக்கு எனக்கு நேசம் என் வயிற்றில் ஆறு மாசம், உன் அப்ப ஆத்தா அறிஞ்சா இது அதை விட வில மோசம். வெள்ளி புடியருவா வெடல புள்ள கையருவா, சொல்லி அடிச்சருவா சொல்லட்டுதடி நற்கதிர, ஏதந்தா நத்தன நானே மச்சான் தந்தா நத்தன நானு. பாடி வட்ட நிலவ போல ஏசினுக்காங்கொட்டு கூட வடமல்லி பூவலகி, ஏசினுக்காங்கொட்டு கூட ஏசினுக்காங்கொட்டு கூட, சிரிச்சு முடிக்கையில சிரிச்சு முடிக்கையில ஏசினுக்காங்கொட்டு கூட சில்லுன்னு தான் இருக்குதடி, ஏசினுக்காங்கொட்டு கூட ஏசினுக்காங்கொட்டு கூட. பாடிக்கிட்டே இருந்தான். இந்த இந்த கிராமத்து மக்களுக்கு, இந்த பாமர கலைஞனுக்கு எவன் பாட்டு எழுதி கொடுத்தது, எவன் மெட்டமைச்சு கொடுத்தது? எங்க அப்பத்தாக்கெல்லாம் பருத்தி மாதிரி அரிச்சுக்கிட்டு இருக்கும்போது, மிளகா மாதிரி அரிச்சுக்கிட்டு இருக்கும்போது, பூசிரிக்க பூசிரிக்க பூ போல நான் சிரிக்க, போனாக போனாக என் மாமே இன்னும் வர காணோமே காணோமே, ஏதானே தானே தானானே. களைப்பு தெரியாம, உழைக்கிற களைப்பு தெரியாம பாடிய பாடல்கள் எல்லாம் தான் இன்றைக்கு நவீன வடிவம் பெற்று மக்கள் கலை தான் இன்றைக்கு திரைக்கலையாக மாறி நிற்குது.